இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடும் நீதிமான்கள். சங்கீதம் 97:12. நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பரிசுத்தவான்கள் என்று அழைக்கின்றார். உலகத்தில் நம்மை அவருக்கென்று வேர் பிரித்தெடுத்து நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற ஒவ்வொருவரும் தீமையை வெறுத்து நன்மை செய்வார்கள். எது தேவனை பிரியப்படுத்தும், எது அவருக்கு மகிமையை கொண்டு வரும் என்று பகுத்தறிந்து பரிசுத்தத்தின் பாதையில் பயணிக்க ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுவார்கள். கர்த்தர் ஒரு நாளும் பாவிகளை வெறுப்பதில்லை. அவர்கள் செய்த பாவங்களை மட்டுமே அவர் வெறுக்கின்றார். மனம் திரும்பி தேவனை சார்ந்து பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கும் போது பரிசுத்த ஆவியானவரே நமக்கு உதவி செய்கின்றார். நாம் சரியான வழியில் வாழும்படி நம்முடைய பெற்றோர் சிறிது காலம் நம்மை வழி நடத்துகின்றனர். ஆனால் கர்த்தரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை ஒவ்வொரு நாளும் சிட்சித்து நடத்துகின்றார். இதை புரிந்து கொண்டு அவருடைய பரிசுத்தத்தை ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்து நம் வாழ்விலும் அது தொடரும்படியாக பிரயாசப்படுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாட ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உதவி செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.